என்ன செய்ய போற?
கஞ்சி குடிக்க போறேன்.
குழம்பு இருக்கு, மீன் இருக்கு, எதை வச்சு?
இன்னைக்கு வந்து கஞ்சி வந்து நான் வித்தியாசமா குடிக்க போறேன். நாங்களாம் கடலை மிட்டாய் பொறி கடலை வச்சுலாம் கஞ்சி குடிப்போம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நான் கருப்பட்டி இருக்குல்ல, கருப்பட்டி வச்சு கஞ்சி. இந்த கருப்பட்டியை பார்த்தீங்கன்னா நல்ல கருப்பட்டி, வேற வித்தியாசமா சூப்பரா இருக்குல்ல. இது வந்து சாயல்குடி ஜெகன் சொல்லிட்டு ஒரு பிளாக் சேனல் இருக்கு. அந்த அண்ணன் அவங்க பனையிலிருந்து ரெடி பண்ற இந்த கருப்பட்டியை தான் வச்சு தான் நான் கஞ்சி குடிக்க போறேன். உங்களுக்கு இப்படி கருப்பட்டி ஃப்ரெஷ்ஷான கருப்பட்டியில் வேணும்டா நீங்க இவர்கிட்ட கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. நல்லா ஒரு பனை ஓலை பெட்டியில வச்சு கருப்பட்டி வந்து அனுப்பி விட்டுருக்காரு நமக்கு. சூப்பரா இருக்கு. திறந்தோன்னா அப்பா வர்ற வாசமே வேற லெவல்ல இருக்குங்க. இதுல ஒரு அஞ்சு பீஸ் கிடக்கு கருப்பட்டி. கருப்பட்டி வச்சு கஞ்சி குடிச்சா சூப்பரா இருக்கும். நான் எங்க அப்பா கூட இதை உடைச்சிருவோம். இந்த உடைக்க பாருங்க கருப்பட்டியை. அவ்வளவுதான். எனக்கு ஒரு கொஞ்சம் பீஸ் தந்துரு. எனக்கு ஒரு பெரிய பீஸ் கஞ்சி குடிக்கிறதுக்கு போதுங்க. கருப்பட்டில வந்து சீனி கருப்பட்டிலாம் உண்டு. அது வந்து டூப்ளிகேட். சீனி போட்டு நம்மளை ஏமாத்திடுவாங்க. என்னைக்கு கருப்பட்டி ஒரிஜினலா வாங்கி சாப்பிடுங்க. ஏன்டா பனை மரம் வந்து அழிஞ்சிட்டு வருது, பனை தொழிலும் அழிஞ்சிட்டு வருது. அது அது போக நம்ம பனை மர தொழிலாளியை வந்து கொஞ்சம் ஊக்குவிங்க. அவங்களுடைய வாழ்வாதாரம் அழியாம இருக்கும். கருப்பட்டி வாங்கி சாப்பிட்டீங்கன்னா தயவு செய்து சீனி கருப்பட்டி தவிர்த்துட்டு இப்படி ஒரிஜினலா கிடைக்கிறத நல்ல கருப்பட்டி வாங்கி சாப்பிடுங்கண்ணே. வாங்க கஞ்சி குடிச்சிருவோம்.
கொட்டாந்து வச்சிரு.
அப்பா வாய்களை போட்டோன்னா சூப்பரா இருக்குங்க. நல்லா தயிரை ஊத்தி பச்சை மிளகாலாம் போட்டு கஞ்சி இருக்கு. ம் கருப்பட்டி இப்படி சாப்பிட்டு எத்தனை வருஷம் ஆச்சு தெரியுமா எனக்கு. செம்மையான டேஸ்ட்டுங்க. இனிப்பு இருக்கும், இனிப்பு இருந்தாலும் இது சூப்பரா இருக்கும். எங்க அப்பாவுக்கு இந்த கருப்பட்டி கருப்பட்டி கஞ்சி ரொம்ப பிடிக்கும். எங்க அப்பா கஞ்சி குடிச்சிட்டு பாருங்க. கருப்பட்டி எனக்கு குடிச்சிருக்கு பார்த்தீங்களா? எங்க அப்பாவும் எல்லாருமே கருப்பட்டி சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. செம்ம டேஸ்டா இருக்குங்க. சீனிக்கு பதிலாக இந்த கருப்பட்டி யூஸ் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், நம்ம தமிழ்நாட்டோட பணத்தொழில் பண்றாங்களே அவங்களோட வாழ்வாதாரம் ரொம்ப ரொம்ப முன்னேறுங்க. கருப்பட்டிக்கு வந்து சாயல்குடி வேம்பாறு உடன்குடி கருப்பட்டி தான் எப்பவுமே சூப்பராக இருக்குன்னு சொல்லுவாங்க. இது வந்து சாயல்குடி கருப்பட்டி, சாயல்குடி வேம்பாறு வட்டாரம் சுற்று வட்டாரத்தில் உள்ள இந்த கருப்பட்டிங்க. கருப்பட்டி சூப்பராக இருக்கும். அவரோட நம்பர் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், நீங்கள் வாங்கி சாப்பிடுங்கண்ணா. சூப்பரான நல்ல கருப்பட்டி. வேற நாங்களும் எப்பவுமே வியாபாரத்துக்கு போக முடியல. எங்கள் ஊர் சொந்த ஊர் வியாபாரம் தான். வியாபாரம் போகும்போது கருப்பட்டி வாங்கிட்டு அள்ளி போட்டுட்டு வருவோம். நல்ல தரமான கருப்பட்டி வேண்டாம், ஸ்க்ரீனில் தர நம்பரில் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், பாய். ஒரு வாட்டி கஞ்சியும் கருப்பட்டியும் வச்சு கொடுத்து பாருங்க, சூப்பராக இருக்கு.